Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, வேதனையான நேரத்தில் கூட என் மன பாரத்தை சொல்லி அழே. எனக்கென்று யாருமே இல்லை, என் வேதனையை கேட்டு எனக்கு ஆறுதல் கூறக்கூட எனக்கு மனிதர்கள் இல்லை என்று நீ எத்தனையோ நாள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அழும்பொழுது கண்ணீரை துடைக்க மனிதர்கள் வருவதில்லை. இப்பொழுது சூழ்நிலை அப்படி ஆகிவிட்டது. கஷ்டப்படும் நேரம் போனால் நம்மிடம் உதவி கேட்டு விடுவார்களோ என்று கஷ்டப்படுபவர்களை பார்த்தால் யாரும் அருகில் கூட வருவதில்லை. மிகவும் நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, பொய் ஆறுதல் கூற போனால் நம்மிடம் உதவி கேட்டு விடுவார்களோ என்று ஆறுதல் வார்த்தையை கூறக்கூட மனிதர்கள் இப்பொழுது வருவதில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு யாருமே இல்லை, என் ஆறுதலுக்கு கூட யாருமே இல்லை, வேதனையில் சாயக்கூட எனக்கு தோள் இல்லை என்று நீ அன்றாடம் கண்ணீர் விடுவதை நான் கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் முன்னே நான் இருக்கும் பொழுது நீ யார் யாரையோ தேடிக்கொண்டு இருப்பது எனக்கு மிகவும் வருத்தத்தை கொடுக்கிறது. உனக்காகவே நான் இருக்கும் பொழுது நீ யாரையோ தேடுகிறாய். உன் அருகில் சாயப்பா என்று கூப்பிட்ட அடுத்த நொடி என்ன குழந்தையே என்று கேட்க நான் இருக்கும் பொழுது நீ வராதவர்களையே தான் தேடிக்கொண்டிருக்கிறாய். இதை பார்க்கும் பொழுதுதான் என் மனம் வலிக்கிறது. இருந்தாலும் நீ என் செல்ல குழந்தை. இப்படி வருந்துவதை பார்த்துவிட்டு உன் சாயப்பா நான் வேடிக்கை பார்த்துவிட்டு இருப்பேன் என்று நீ நினைக்காதே. இதோ உன் கண்ணீரை துடைக்க ஒரு கரத்தை அனுப்பிவிட்டேன். உன் கண்ணீரை துடைக்க ஒரு கரம் வந்து கொண்டு இருக்கிறது. அந்த கரம் யார் என்று தானே உன் கேள்வி. இன்னும் சற்று நேரத்தில் அந்த கைகளுக்கு உண்டான நபர் உன்னை தேடி வருவார். அப்பொழுது அந்த சூழ்நிலையில் என் சாயப்பா சொன்னது உண்மைதான் என்று நீ அறிந்து கொள்வாய். அப்பொழுது நீ எனக்கு நன்றியும் சொல்வாய். வரும் அந்த கையை உன்னை அரவணைத்து உன் கண்ணீரை துடைத்து உனக்கு எந்த குறைகளும் இல்லாமல் மன நிம்மதியோடு உன்னை பார்க்கும் கரங்கள் தான் உன்னை தேடி நான் அனுப்புகின்றேன். அதை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் கண்ணீரே இல்லாமல் நீ நிம்மதியாக வாழ வேண்டும். சாயப்பா, நீங்கள் இப்படித்தான் சொல்வீர்கள் என்று கடவுளுக்கு கூட உன் மனதில் சந்தேகம் என்பது வராமல் என் வார்த்தையை முழுமையாக நம்பி இது நடக்கும், என்னை தேடி என் கண்ணீரை துடைக்க எனக்கு உறுதியாக என் கரங்கள் வரும் என்று நீ நம்பிக்கையோடு காத்திரு. நான் அனுப்பியது வெகு விரைவில் உன்னிடம் வந்து சேரும். அது உனக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை மகிழ்ச்சியை கொடுப்பதாக மட்டுமே அது அமையும். அப்பா வார்த்தையை கேட்டு மன நிம்மதியோடு இரு. உனக்கான நாள் உன் அருகில் வந்துவிட்டது. Om Sai Ram. நன்றி, வணக்கம்.